I proudly present Kantara Studios presents Butterfly. Song
All
I not feel that day, but இன்றைக்கி அது உருவாச்சு. சாங் பண்ணோம். கார்த்திக் ஆஸ் அ டைரக்டர், என்னோடய பிதாவோட director, Richard cameraman, art director Ashni, நம்ம சிஜி தலைவர் கணேஷ், விஷ்ணு கதையின் நாயகன், ஸ்ரிதா ராவ் ஒரு பட்டர்ஃப்ளை, ரைட் சைடில் இன்னொரு பட்டர்ஃப்ளை சாந்தினி, எல்லாரும் பிஆர்ஓ ஜான் சார் மற்றும் பேடி, அச்சு ராஜாமணி மியூசிக்கலில் ஒரு ஜாலியாக ஒரு நாள் நைட்டு பேசிகிட்டு இருக்கும்போது பாய்ஸாக பிளான் பண்ணோம். அது இந்தளவு வந்து குவாலிட்டியாக நேற்று யுவன் சார்கிட்ட காட்டும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டார். So we have lot of plans. அதை நான் உங்களுக்கு தனியாக ப்ரெஸ்ஸில் சொல்கிறேன். பாட்டு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. உமன் ஈக்குவாலிட்டி இன்றைக்கி வந்து உலகம் வந்து எதையோ நோக்கி போயிட்டுருக்கு. எல்லாமே வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். எல்லாருமே வாழ்க்கையை தொலைச்சிடுறோம், ஆனால் வாழ்க்கையை புதுசாக தேடுறோம். ஸோ இந்த மாதிரி இதில் நீங்கள் இந்த பாட்டு பார்க்கும்போது நான் பண்ண பாட்டிலேயே வித்தியாசமாக இருக்குது. உங்களுக்கு ஃபோர்த் ஆல்பம் என்னென்னா, ஒரு ரெண்டு பெண்கள் வாழ்க்கையை வந்து எப்படி பார்க்குறாங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஒருத்தங்க வாழ்க்கை ஹாப்பியாக தான் ஏற்றுக்கிறாங்க, இன்னொருத்தங்க ஹாப்பியாக நியூ லைஃபுக்கு போகிறாங்க. அவங்க வாழ்க்கையில் என்னென்ன ப்ரொமோஷன் நடக்குன்றதை ரொம்ப அழகாக மென்மையாக சொல்லியிருக்கோம். இந்த சாங் ரிலீஸாக ரெடியான பிறகு டைரக்டர் சார் என்கிட்ட வந்து சொன்னது ஒன்றே ஒன்று தான், உமன் எம்பவர்மெண்ட்டு, உமனோட விஷயத்த ஒரு வாய்ஸில் சொல்லணும். அந்த வாய்ஸை கேட்டால் கண்ணை மூடினா கூட இந்த வாய்ஸ் தான் அந்த வாய்ஸுக்கு சொந்தக்காரன்னு தெரியணும்னு சொன்னாங்க. சொன்னோன்னே எங்கள்கிட்ட நானும் ஒரு ஆள் தான் திங்க் பண்ணுறேன், டேரக்டரும் ஒரே ஆள் திங்க் பண்ணேன். பார்த்திபன் சார்ன்றேன், டேரக்டரும் பார்த்திபன் சார்னு சொல்கிறாங்க. ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. புதிய பாதையின் மூலம் புதிய பாதைகளை வகுத்த எங்களுடைய இயக்குனர், நடிகர், பன்முகம் கொண்ட எதையுமே ரொம்ப வித்தியாசமாக நம்ம நினச்சாலே ஏதோ ஒன்று வித்தியாசமாக செய்யக்கூடிய சிந்தனை உள்ள சிந்தனையாளர் பார்த்திபன் சார் இந்த சாங்கில் வந்ததுக்கும் எங்களுக்கு அவர் கொடுத்த வாய்ஸ் இன்றைக்கி பட்டி தொட்டியெல்லாம் இந்த வாய்ஸ் ஒழிச்சிட்ருக்கு. அதுக்கு மிக மிக நன்றி Parthiban sir. Without you is album இவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆகாது. ரொம்ப நன்றி சார். அதுக்கு எந்த ஒரு ரெமுனரேஷன் வாங்காமல் வந்து சந்தோஷமாக டைம் கொடுத்து அதை ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு அவரோட செக்ரட்டரி மோனிஷாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது மாதிரி சார் நிறைய பேர் புதுசாக வர்றவங்கள புதிய பாதை மூலம் நீங்கள் எப்படி வந்தீங்களோ அது மாதிரி எல்லோரும் ஊக்குவீங்க sir. God always with you sir. நன்றி சார். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்த்து சப்போர்ட் பண்ணுறது மோர் யங்ஸ்டர்ஸுக்கு அப்கமிங்கில் யாரெல்லாம் ஆல்பம் சாங் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, you can knock our doors etcetera entertainment ஆல்பம்னு தனி விங் ஆரம்பிச்சிருக்கோம். Every month we gonna release one song. அது உங்களோட டேலண்ட்டுக்கும் upbringing more talent music director cum டேரக்டர்ஸை நாங்கள் உருவாக்குறோம். இனி எவ்ரி மந்த் ஒரு ஒரு சாங் வரும் எங்கள் கம்பெனிலேருந்து. இந்த சாங் இவ்வளோ சிறப்பாக பண்ணி கொடுத்த கார்த்திக் சாருக்கு ரொம்ப நன்றி. ரிச்சர்ட் சார் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. And Achu sir super good job always. But அவர் இன்றைக்கி வர முடியல. என் என்டையர் குரூவுக்கு எல்லாருக்கும், ஜான் சாருக்கு, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் இப்போ நம்ம இந்த YouTube channel ETC etcetera entertainment YouTube சேனலில் இந்த சாங் வரும். இது மட்டும் இல்லை, இனிமேல் நிறைய சாங்ஸ் எல்லாம் வரும். கண்டிப்பாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை வந்து ஒரு மியூசிக் வீடியோ லான்ச்சில் மீட் பண்ணுறதுல. ஸோ மியூசிக் வீடியோனாலே வந்து எப்போவுமே ஃபாஸ்ட் ஸ்பீட் நம்பர்ஸ், ரொம்ப டான்ஸ் நம்பர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபீல் குட்டான ஒரு மியூசிக் கான்செப்ட் ஆக்சுவலாக. அண்ட் ரெண்டு பெண்களுக்கான கதை அண்ட் ரெண்டு பெண்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு concept. And Achu, soul of this project, third time நான் கொலாபரேட் பண்ணுறேன் அவர் கூட. So he's done a great job. And இது பெண்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும். அண்ட் கண்டிப்பாக ஒரு விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பெண்கள் அவங்க எடுக்கிற டிசிஷன்ஸ் ஏன்னோ எவ்வளோ பாசிட்டிவாக ஹாப்பியாக ஒரு லைஃப்பை லீட் பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. And special thanks to my director and DOP sir. And அவ்வளோ அழகாக காட்டியிருக்காங்க அண்ட் அவ்வளோ அழகாக இருந்தது ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸுமே. And thank you Mathi sir for this wonderful opportunity. And costars Vishnu and Shritha, அவங்க கூட ஒர்க் பண்ணல, பட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸாக ஒரே நாள் ஷூட் பண்ணோம். So it was really nice. So கண்டிப்பாக I think இந்த மாதிரி மியூசிக் வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கான்செப்ட் பேஸ்டாக வரும்போது இன்னுமே ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கும். ஒரு 3 or 5 மினிட்ஸில் எவ்வளோ அழகாக ஒரு ஸ்டோரி சொல்லலாம் அப்படின்றது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க இந்த music video. So I'm very happy to be a part of this project and thank you so much.
So first press and மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஆஃப்டர் லாங் டைம் நான் மீட் பண்ணுறேன். And first of all I would like to thank Mathi sir. Like எப்படி சொன்னால், இவர் அண்ணனாக தெரியும். ஒரு 10 வருஷம் மேலேயே ஒரு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நான் நிறைய படம் பண்ணியிருக்காரு, எனக்கு எந்த வாய்ப்பு கொடுத்ததில்ல. இப்போ தான் முதல் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த Kantara pictures and Paddy sir and இந்த பட்டர்ஃப்ளை. நான் ஆல்பம் வந்து பண்ணதில் தான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஆல்பம். ஸோ இந்த ஆல்பமில் வந்து பயங்கரமாக அப்படியே ஆடி தள்ளியிருக்கீங்களா அப்படின்னா கிடையாது. இது ஒரு ஃபீல் குட்டான ஒரு மெசேஜ் கன்வே ஆகும். ஏதாவது ஒரு கன்வே ஆகும்ல, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணோன்னா ஏதோ ஒரு மெசேஜ் ஒன்று நம்ம வந்து கற்றுப்போம் அந்த விஷயத்தில். ஏன்னா இட்ஸ் ஆர்ட்டில். ஸோ இந்த ஆல்பமில் வந்து ரெண்டு பட்டர்ஃப்ளை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ரெண்டு டிஃப்ரெண்ட் ட்ராவல் அபவுட் லைக் ஒரு எப்படி சொல்லுது, ஒரு எனர்ஜெட்டிக் விமனை பற்றி, அவங்களோட லைஃப் ட்ராவலை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதில் என்னோடய பார்ட் வந்து ரொம்ப அழகாக நீட்டாக அப்படி இருக்கும். ஸோ அண்ட் கண்டிப்பாக இது எல்லாருக்குமே பிடிக்கும். அது பார்க்கும்போது ஓகே நைஸ் அப்படின்னு ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும். அண்ட் thanks lot. என்னோட ஆக்சுவலி சாந்தினியோட ஒர்க் பண்ண முடியல, எனக்கு இவங்க ரொம்ப நாளாக தெரியும். She is very pretty. இவங்களோட நான் வந்து நடிப்பேன் குடிசைக்கில். பட் இருந்தாலும் லைக் இவங்களோட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸை இவங்களோட ஷேர் பண்ணது ரொம்ப ஹாப்பி. அண்ட் சித்தா, ஸோ இவங்க வந்து ஒரு எப்படி சொல்லுது, இவங்களுக்கு ரொம்ப ட்ராவல் இருக்குது. லைவ் அதாவது இண்டஸ்ட்ரியில் வந்திருக்காங்க. ரொம்ப கிரேஸ்ஃபுல்லான ஒரு ஆர்டிஸ்ட்டு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. And long way to go, all the best, my best wishes. And etcetera என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பைப்லைன் நிறைய இருக்குது, நிறைய பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. ஸோ இவர் வந்து நிறைய எனக்கு தெரிஞ்ச எப்படி சொன்னால், மதியம் சொல்லணுன்னா நிறைய ரிஸ்க் எடுத்திருக்காரு, நிறைய பேருக்கு லைஃப் கொடுத்துருக்காரு. ஆனால் எத்தனை பேர் இவருக்கு லைஃப் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல எனக்கு. பட் இனிமே வந்து ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும் இங்கேருந்து. ஸோ சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் பண்ணணும். ஸோ நிறைய பேருக்கு நீங்கள் மறுபடியும் எப்போ நீங்கள் முன்ன ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் கொடுத்தீங்களோ, வாய்ப்பு கொடுத்தீங்களோ, அந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா எப்போவுமே இந்த மீடியாவில் வந்து ஒன்றே ஒன்று விஷயம் இருக்குது, ஒருத்தர் ஜெயிச்சிட்டாங்களா அவங்க பின்னாடியே தான் போவாங்க. ஸோ எப்போவுமே புதுசாக ஒரு ட்ரை பண்ணுறது வந்து அந்த வாய்ப்பு யாருமே எடுக்க மாட்டாங்க, ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. எதுக்கு நான் இவனுக்கு கொடுக்கணும்? உடனே போனால் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என்னெல்லாம் பார்த்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ரொம்ப கலராக இருக்கான் அப்படின்வாங்க. எப்பா இது எத்தனை வருஷம் சொல்லிட்டு இருப்பீங்க, நம்ம கலராக இருக்கேன்னா எல்லாருமே குழந்தைலாம் பிறக்கும்ல பார்த்துருக்கீங்களா? ஆனால் அவங்க குழந்தை எல்லாருக்குமே கலராக தான் பிறக்கணும்னு ஆசை. ஆனால் கலராக இருந்தால் இது ஒரு குறையாக சொல்லுவாங்க, எனக்கு புரியவே இல்லை. ஸோ எல்லாருமே வந்து ஓகே மாநகரமாக இருந்தாலும் எனக்கு குழந்தை பிறந்தா ஓகே, குங்குமம் பூலாம் வாங்காமல் இருங்க. ஸோ அப்போது வந்து அந்த நார்மலான குழந்தை பிறக்கும். ஸோ அப்போ வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். Anyway, thanks, my best wishes. Thank you, thank you.
First of all என்னுடைய ப்ரொடியூசர் மதி சார், பேடி சார் ரெண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய thanks. ஏன்னா சாமானியனில் ஆரம்பித்தது, இப்போது பட்டர்ஃப்ளை பிதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதுக்கு நடுவில் இது இப்படி ஒரு ஆல்பம் சாங் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்டென்ட் ரிலேட்டடாக என்னை நம்பி ஒப்படைச்சதுக்கு ரொம்ப thanks sir. Thank you so much sir. நான் சொன்ன ஒரு கண்டென்ட் ஆக்சுவலாக இப்போ ஆல்பம் சாங்னாலே ஒரு பெப்பியாக இருக்கும், இல்லாட்டி ஒரு பப்பில் நடக்கிற மாதிரி ஒரு லவ் பிரேக்கப்பு இல்லை லவ் ப்ரப்போஸ் அந்த மாதிரி தான் ஆல்பம் சாங் இருக்கும். அது மாதிரி வேண்டாம், ஒரு கோரியோகிராஃபருக்கு இது போகாமல் ஒரு டேரக்டராகவே வந்துட்டு இது வந்து பண்ணலாம்னு சொல்லி ஒரு கண்டென்ட் சொன்னால் அது எல்லாருக்குமே பிடிச்சி போய் அதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி எனக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கொடுத்த மதி சாருக்கும் பேடி சாருக்கும் ஒரு பெரிய thanks. இந்த ப்ரொடக்ஷன் வந்து புதுசாக இப்போ வந்துட்டு ஆல்பம் சைடில் இறங்கியிருக்கிறாங்க. ஆல்ரெடி 4 ஆல்பம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ புதுசாக யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு கேட் ஒன்று ஓப்பன் ஆகுது இந்த சாங்லேருந்து, அது ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த என்னுடைய இந்த கான்செப்டில் வந்துட்டு பட்டர்ஃப்ளைஸாக சிறகடிச்சு பறந்த சாந்தினி அவர்களுக்கும் ஸ்ரத்தா அவர்களுக்கும் and Vishnu, thank you bro. இல்லை, அது ஆண் பட்டர்ஃப்ளை, ஆமாம், பெண் பட்டர்ஃப்ளை பறந்த ரெண்டு பேருக்குமே thanks. ஆண் பட்டர்ஃப்ளை விஷ்ணுவுக்கு thanks. என்னுடைய கேமராமேன் ஃப்ராங்க்லின் அவர்களுக்கு ரொம்ப thanks. அப்புறம் என்னோட டீம் மியூசிக் டைரக்டர் அச்சு பிரதருக்கு ரொம்ப thanks. And எனக்கு சப்போர்ட்டாக நின்ன ரஷாந்த் என்னுடைய மியூசிக் டைரக்டர் அவருக்கு thanks. என்னுடைய டீம் எல்லாருக்குமே thanks. அப்புறம் பயங்கரமாக பட்டர்ஃப்ளை பறக்க விட்ட என்னுடைய கணேஷ் ப்ரோக்கு விஎஃப்எக்ஸ் ஹெட் அவருக்கு ரொம்ப thanks. என்னுடைய என்டையர் டீமுக்கு thanks. Direction department Lakshmanan, Rajasekar, Murthy, Sarath, Pavithra வரல. என்னுடைய ஆர்ட் டிபார்ட்மெண்ட், இந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஹாசினி, ஜெய் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு சப்போர்ட்டாக இருந்த என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் க்ரூஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. ஆல்பமுக்கு பட்டர்ஃப்ளை அப்படின்னு நேம் வைக்க காரணமே வந்து பெண்களை மையப்படுத்தி தான் எடுத்திருக்கிறோம். அதாவது எல்லா கட்டமைப்புக்குள்ளாரையும் உள்ளே போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை அதை உடச்சிட்டு வெளியில் வர்ற பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க நினச்சா அந்த சுச்சுவேஷனை ஹாப்பியாக மாற்றலாம் அப்படிங்கிறதான் இந்த சாங்குடைய கண்டென்ட். இதுக்கு ப்ராப்பராக ஒருத்தர் வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ப்ரொடக்ஷனில் சொல்லும்போது பார்த்திபன் சார் பேசினா நல்லாயிருக்கும்னு சொன்னேன். இமீடியட்டாக ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பார்த்திபன் சாரை காண்டாக்ட் பண்ணோன்னே அடுத்த நாளே சார் வந்து எங்களுக்காக ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்தாங்க. உண்மையிலேயே இந்த சாங் நாங்கள் ஒரு 80% ஃபில் பண்ணியிருந்தோம்னா, பார்த்திபன் சார் வந்து பண்ணதுக்கப்புறமா அது ஒரு 1000% பெரிய லெவலில் மாறிடுச்சு. ஸோ சாருடைய வாய்ஸ் ஓவர், சார் வந்து அவருடைய பிஸி டைமில் நமக்காக பேசி கொடுத்ததுக்கு பார்த்திபன் சாருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. அப்புறமா இதுக்கு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் என் கூட சேர்ந்து ஓடின நம்ம உமா அவர்கள் பெரிய கிளாப் பண்ணுங்க. ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷனில் வந்துட்டு அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். அது எல்லாமே மேனேஜ் பண்ணி எல்லாத்துக்கும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த உமா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் என்னோட பிஆர்ஓ ஜான் அண்ணா, வாங்க நீங்கள் வாங்க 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 வாங்க. ஜான் அண்ணாவுக்கு ரொம்ப thanks. இது இந்த பட்டர்ஃப்ளை இன்னையிலேருந்து பறக்க போகுது, அதுக்கு காரணம் ஜான் அண்ணா. ரொம்ப நல்லா பறக்க விடுங்கண்ணா. என்னுடைய எடிட்டர் வந்துட்டு புவன் அண்டு சரத் அவங்களுக்கு ரொம்ப thanks. அப்புறம் இதோட மார்க்கெட்டிங், ப்ரொமோஷனல் மார்க்கெட்டிங் பண்ணுற ரஞ்சித் அவர்களுக்கு thanks. அப்புறம் என்டையர் டீம் யாராவது மிஸ் இருந்தால் மன்னிச்சிருங்க, எல்லாருக்குமே ரொம்ப thanks. இது காஸ்டியூமர் சுகுமார், பவித்ரா, எல்லாருக்குமே ரொம்ப thanks. இது ஒரு இந்த பட்டர்ஃப்ளை பறக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆல்பம் சாங் இனி மேற்கொண்டு வருங்கிறது நாங்கள் நம்புகிறோம். கண்டென்ட் ரிலேட்டடாக மறுபடியும் எனக்கு சப்போர்ட் பண்ண என்னுடைய ப்ரொடக்ஷன் மதி சார், பேடி சாருக்கு மிகப்பெரிய நன்றி. Thank you.
மாஸ்டரே இல்லாமல் ஒரு சாங் எடுத்துட்டு மாஸ்டர் பேச வைக்கிறீங்க. அது எங்கள் டிபார்ட்மெண்ட்டு, அவர் எடுத்துட்டாரு. ஆக்சுவலி நல்லா இருந்துச்சு brother. நான் பார்த்தேன், முன்னாடியே பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. கான்செப்டாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் தான் சொல்லியிருந்தேன், ஒரு லைஃப்பில் வந்துட்டு ரெண்டுமே எதுவுமே தப்பு இல்லைன்ற மாதிரி. இந்த லைஃபும் தப்பு இல்லை, அந்த லைஃபும் தப்பு இல்லை. ஏன்னா நான் மோஸ்ட்லி கான்செப்ட் பேஸ்டாகவே இருக்கும். வாகை சுடவா, களவாணிலாம் ரொம்ப அந்த எல்லா சாங்குமே ஒரு மாதிரி கான்செப்ட் பேஸாக ஆடுறது ஒரு பக்கம் இருக்கும், இது ஒரு பக்கம் இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு பார்க்கும்போது. அண்ட் மதி சார் ஒவ்வொரு டோர் அடித்து உடச்சிட்டு வந்துட்டே இருக்காரு. ஸோ எனக்கும் மதி சாருக்கான பாண்டிங் வந்து என்னென்னா, இன்றைக்கி நான் ஒரு 6 கோடி ரூபா படம் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அதே மாதிரி இன்னைக்கு அவர் ஸ்க்ரீன் முன்னாடி நிற்கிறதுக்கு நான் தான் காரணம். அது ரெண்டுமே வந்துட்டு கிவ் அண்ட் டேக் தான். ஆக்சுவலி எங்கேயோ ஒரு இடத்துல என்னோட ட்ரீமான ஒன்று சொன்னேன், அதுக்கு ஊக மேட் கம் ட்ரூன்றது இருக்கு இல்லையா, அது மதி சார் என்னை முதல்ல நம்பினது. என்னுடைய என்ன சொல்கிறது, என் மிஸ்ஸஸை நம்பலாம், என் வீட்டில் இருக்கிற நம்பலாம், பட் வெளியே நம்மள ஒருத்தர் நம்பணும் இல்லையா? இஸ் அந்த மாதிரி தான் எனக்கு மதி சார். ஸோ இது இன்னொரு ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த டீமுக்கு எல்லாருக்கும் என்னுடைய பெஸ்ட் விஷஸ். நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாந்தினி நல்லா பண்ணீங்க, ஸ்ரீதா நல்லா பண்ணீங்க, Vishnu all the best and whole team எல்லாமே நல்லா இருந்துச்சு. கார்த்தி நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வெயிட்டிங் ஃபார் பிதா. சீக்கிரமாக பட்டையை கிளப்புங்க. ஹோல் டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you so much.
Butterfly is actually my favorite insect because என்னன்னா butterfly, how do you say, change is not easy, but it is always beautiful. So in the album song also, if you see, it is about two women and they've இப்போ கார்த்தி எப்படி போர்ட்ரே பண்ணார்னா, ஒரு அழகான பியூட்டிஃபுல் பட்டர்ஃப்ளை எடுத்துட்டு போய், the way he showcased was really beautiful. எனக்கு என்ன ரோலை விட I am actually very jealous of Chandni's role <laughs> because Every woman wants to be like that. ஏன்னா எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கணும்னு தோணும். இப்போ ஓகே, நான் இப்போ இந்த டாம் பாய்ஸ் ரோல், இப்போ okay, I dressed up like a very feminine girl, but எனக்குள்ள ஒரு டாம் பாய் இருக்குது. அது எப்போவுமே இப்படி தான் ப்ரொஜெக்ட் ஆகணும்னு சொல்லி I like to be that way. But so இதில் மட்டும் Karthi did an opposite role for me, totally opposite. அது எனக்கு சம்மந்தமே இல்லை. ஒரு வீட்டில் இருக்கு, சமைக்குது, இதெல்லாம் பண்ணுது, அதெல்லாம் என் ரோல் கிடையாதுப்பா. சாந்தினி ரோல் நல்லா இருக்கும் because it is ஜாலியாக, ஓகே, தனியாக இருக்கு, லோன்லினஸில் கூட அந்த என்ஜாய் பண்ண முடியுமான்னு சொல்லி the way he projected, no, was really beautiful. And இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு thank you Madi Mama and Paddy Uncle. They're really, really sweet. They believed in me actually. And also, I would like to thank one more butterfly, my male butterfly, Vishnu. <laughs> Thank you so much. ஏன்னா உண்மையாகவே ரொம்ப ஜாலியாக இருந்தது to work with you. It was so fun. He is like non stop ஏதோ ஒன்று ஜோக் சொல்லிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் நடுவில் ஹில் கமெண்டல், இந்த படம் பார்த்தீங்களா, அந்த படம் பார்த்தீங்களா, 1950ஸ்ல எங்கேயோ ஒரு படம் இருக்கும், அந்த படம் எடுத்துகிட்டு வந்து be like, "Did you watch that movie?" I was like, "Yeah, பார்த்தா ஞாபகம் இல்லை. Okay, fine." Like again he'll get the inputs and come. யோ, நீங்கள் ஹீரோவா டைரக்டரா, எனக்கு இது வரைக்கும் புரியல. But okay, and then I would like to thank my dearest, bestest friend, Hasini, who's the art director for this project. <laughs> Okay, clap. And then I would like to thank my executive producer, my all in all, Alagaraja Umapati. <laughs> Thank you so much. And then in the butterfly in a fly panna vecha Ganeshக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And then Richard, yeah, sorry. <laughs> Thank you so much. உண்மையாகவே ரொம்ப அழகா இருக்கு. And I didn't believe that I could look so beautiful. Thank you so much. Thank you everybody. Thank you PRS.